வளமுடன், நேர்மையாக இரு. ஒரு ஊரில் ரெண்டு வியாபாரி இருந்திருக்காங்க கிராமத்தில். ஒரு வியாபாரி பூண்டு வியாபாரி, இன்னொரு வியாபாரி வெங்காய வியாபாரி. இவங்க ரெண்டு பேருமே ஒரே கிராமத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்டுக்காரங்க. அப்போ அந்த காலத்தில் என்ன செய்வாங்க, கப்பலில் தான் ஏற்றி போய் வெளிநாட்டில் வியாபாரம் பார்ப்பாங்க. அப்படி இருக்கும் மோச அந்த வெங்காய வியாபாரி என்ன செய்கிறாரு, ஒரு நாள் கப்பல் நிறையா மூடை மூடையாக வெங்காயத்தை போட்டு ஏற்றிக்க போகிறாரு அடுத்த நாள் வெளிநாட்டில் விற்கிறதுக்கு. அப்போ என்ன செய்யுது, போகிற மோசையே ஒரு தீவுக்கிட்ட கப்பல் ஒரு கோளாறு ஆயிடுது. அப்போ வண்டி வேலையாகவும் கப்பல் வேலையாகவும் நிப்பாட்டிட்டாங்க. அந்த ரக்க தீவுக்கு நிற்கவும் ஆனக்குள்ளே ஆதிவாசிகள் பார்த்து இந்த வெங்காயத்தை இதெல்லாம் பார்த்ததே இல்லை. அப்போ வந்து இது என்னதுன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த வியாபாரி சொல்கிறாரு, இது வெங்காயம் சமையல் பொருள் அப்படின்றாரு. அவங்க நம்பவே இல்லை. ஏன்டா ஆதிவாசிகள் வெங்காயத்தை பார்த்ததே இல்லை. அப்போ அவங்க என்ன செய்கிறாங்க, அவங்க ஒரு நாட்டை சேர்ந்த மன்னர்கிட்ட கூட்டி போகிறாங்க இந்த வெங்காய வியாபாரியை. அந்த வெங்காய வியாபாரி சொல்லியிருக்காரு, மன்னர் ஐயா, இது வந்து வெங்காயம், இது வந்து சமையலுக்கு வந்தது, இதை சாப்பிட்டோம்னா நமக்கு உடலுக்கு எல்லாமே நல்லதுன்னு சொல்லியிருக்காரு. அப்போ அவர் மன்னர் நம்பவே இல்லை. அப்படி என்ன பண்ணுறாரு, இவர் சமைச்சிருக்கார், வெங்காயத்தை உரித்து சமையல் பண்ணி கொடுத்துருக்காரு. அந்த சமையலை குழம்பு சாப்பிட்டோன்னே அவ்வளோ டேஸ்ட். அப்போ அந்த மன்னர் சொல்லிட்டாரு, இந்த வெங்காயம் நல்லா இருக்குது, இந்த வெங்காயம் எவ்வளோ இருக்கோ அதை நானே வாங்கிக்கிறேன், இந்த வெங்காயத்துக்கு பதில் உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்குறாரு. அப்போ அவர் சொல்கிறாரு, உங்கள் நாட்டில் விலை மதிக்க முடியாத பொருள் என்ன இருக்கோ அதை எனக்கு கொடுங்க அப்படின்றாங்க. அப்போ அந்த மன்னர் என்ன சொல்கிறாரு, வெங்காயம் எப்படி இருக்கோ அதே சைஸுக்கு தங்க கட்டி, தங்கத்தை அதே சைஸுக்கு உருண்டை உருண்டையாக திரட்டி அவருக்கு அதே கப்பல் நிறையா மூடையை போட்டு வெங்காயம் எவ்வளோ இருந்துச்சோ அதே ஈக்குவலுக்கு இந்த தங்கத்தையும் போட்டு அனுப்பிடுறாங்க. அப்போ நான் ஒரு நம்ம நாட்டில் வந்து நல்லபடியாக ஒரு வந்து வீடு கட்டி செஞ்சு ஒரு செல்வந்தராக ராஜ வாழ்க்கையை வாழ்கிறாரு. அதை பார்த்தோன்னே நம்ம உள்ளூர்காரனுக்கு பொறுக்காதே, எப்படி அவன் மட்டும் போய் இப்படி பிறந்தேன், அப்போ என்ன செய்யறதுலாண்டு அந்த பக்கத்து வீட்டுக்காரன் பூண்டு வியாபாரி என்ன செஞ்சார், நம்மளும் இதேமாரி மூடையை போட்டு போவோம், நம்மளும் போய் இதேமாரி அவர் என்ன செஞ்சாரோ அதே ஃபாலோ பண்ணுவோம்ட்டு இவர் ஒரு கப்பல் நிறையா பூண்டை ஏற்றிக்கிட்டு கப்பலில் போகிறார். கப்பலில் போகிற மோசே என்ன செய்யுது, அந்த வண்டி இவர் ரிப்பேர் ஆச்சுல கப்பல், அதே ரக்க போய் இவர் வண்டி கப்பல் வேலையாகவே இல்லை, இவராக வேலையாருமே நிப்பாட்டிக்கிறார். அதேமாரி அந்த ஆதிவாசி வராங்க. ஏன்டா ஆதிவாசி அவங்களும் பூண்டை பார்த்ததே இல்லை. அப்போ என்னது ஏன்னு கேட்குறாங்க. இது வந்து பூண்டு, விசேஷமானது, உடலுக்கு எல்லாம் நல்லதுன்றாங்க. அப்போ அவங்க அதேமாரி அந்த மன்னர்கிட்ட திருப்பி இவரை கூட்டி போகிறாங்க, இந்த பூண்டு வியாபாரியை. அந்த பூண்டு வியாபாரி அதேமாரி சொல்கிறாங்க. அவருக்கு சமைச்சு தராரு, சாப்பிட்றாரு. சமைச்சு பார்த்துட்டு, நல்லா இருக்குது, இதை வாங்கிக்கிறேன், நானே இருக்க பூண்டை எடுத்து நாட்டு தான் எடுத்துக்கிறேன், இருக்க பூண்டை எல்லாத்தையும் நானே எடுத்துக்கிறேன், உங்களுக்கு இந்த பூண்டு போய் என்ன வேணுன்றாரு. உங்கள் நாட்டிலே விலை மதிக்க முடியாத பொருள் என்ன இருக்கோ எனக்கு அதை கொடுங்கன்றார். அப்போ அந்த நாட்டில் விலை மதிக்க முடியாத பொருள் அப்போ என்னது? ஏற்கனவே வெங்காயத்தை கொடுத்துருக்காருல, அந்த வெங்காயத்தை என்ன பண்ணிட்டாங்க, மூட மூட ஏற்றி விட்றாங்க. ஏன்டா இப்போதைக்கு அந்த நாட்டில் வந்து வெங்காயம் தானே மூட விலை மதிக்க முடியாத பொருளாக இருக்குது. அப்போ கப்பல் நிறைய பூண்டை ஏற்றி வந்து பூண்டை ஏற்றி போனவர் வெங்காயத்தை ஏற்றிட்டு வராரு. இதுலேருந்து என்ன தெரியுது? ஒருத்தர் செய்கிற தொழில் வந்து ஒருத்தருக்கு சக்ஸஸ் ஆகுமோ தவிர இன்னொருத்தருக்கு இதேமாதிரி சக்ஸஸ் ஆகும்னு நம்ம சொல்லவே முடியாது. இன்றைக்கி எல்லாமே அப்படித்தான், ரீல்ஸ் மாரி தான் ஃபாலோ பண்ணிடுது. ஒரு ஆள் என்ன செய்கிறாங்களோ அதை பார்த்து காப்பி அடிக்கிறது. ஒருவருக்கு செட் ஆகிற பொருள் இன்னொருத்தருக்கு அதேமாரி கிடைக்கும்னு சொல்லவே முடியாது. இன்றைக்கி இதேமாரி நிறையா பேர் செஞ்சுதான் ஏமாந்து நிற்கிறாங்க. பேராசை பெருநஷ்டம். கடைசியில் அந்த பூண்டு வியாபாரி வெளிநாட்டில் போய் கப்பல் கப்பலாக பூண்டை வாங்கி ஏமாந்தார். இன்றைக்கி நம்ம சமுதாயத்துலேயும் சரி, நிறையா மனிதர்கள் நிறையா பேர் அடுத்தவங்க என்ன செய்கிறாங்களோ, நிறையா பேர் தொழிலையும் சரி பகுமானத்தையும் சரி செஞ்சு நிறையா பேர் வாழ்க்கையை இழந்துட்டு பரிசீலித்து வாழ்க்கையை தவிச்சு நிற்கிறாங்க. இதேமாரி நீங்கள் ஏமாறாதீங்க, வாழ்க்கையில் சுதாரித்து வாழுங்கள். எல்லோரும் மகிழ்ச்சியாக வாழ மனிதநேயத்துடன் வாழுங்கள். வாய்மே வெல்லும்.